நாம் போடும் மேடைகளோ நாடக மேடை நாம் போகும்டங்களோ காகித ஓடம் பாசம் என்பதாவேஷம் என்பதா காலம் செய்த கோலம் பாசம் என்பதாவேஷம் என்பதா காலம் செய்த கோலம் கூடி வாழ கூடு தரி ஓடி வந்த ஜீவன் ஆடி பாட காடு தேடும் யார் செய்த பாவம் தாய் என்னும் பூமாலை தரை மேலே வாடுதே சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவும் முறிந்தது தந்தையும் இல்லை அண்ணையும் இல்லை கனவா வெறும் நினைவா நெஞ்சிலே வரும் பந்தமே தொடர் கதையா சிறு கதையா சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே நியாயங்கள் அறுதலை கூறுவதே மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கண்ணிப்பாவை மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கண்ணிப்பாவை பாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேளை கண்கள பெண்மை கொண்ட மங்கை நாம் வாடி நின்றாலும் நலமோடு வாழ்கவே சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சீரகு முளைத்தது ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவும் முறிந்தது தந்தையும் இல்லை அண்ணையும் இல்லை கனவா வெறும் நினைவா நெஞ்சிலே வரும் பந்தமே தோட கதையா சிறு கதையா சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சீரகு மூளைத்தது